வணக்கம். கம்பராமாயணம் சுந்தரகாண்டம் பகுதி இரண்டு. இருளிடை ஒளிவிடும் மின்னென அரக்கியர் சூழ்ந்திருந்த இடத்தில் கவலையில் ஆழ்ந்த நங்கையை கண்டான். அதனை கண்டு தேவர் ஆரவாரித்தனர். வெற்றி வாசல் வழி திறந்து காட்டியது. ராமன் அறிவித்த பேரழகு முழுவதும் எங்கும் பெயராது அங்கு குடியிருந்தமையை கண்டான். சித்திரத்தில் தீட்டிய அழகு வடிவத்தை சிந்தனை முகத்தில் தேக்கிய வடிவத்தில் கண்டான். புகையுண்ட ஓவியமாக அவள் காணப்பட்டாள். அரக்கியர் மத்தியில் அவள் நொடிந்திருந்தது கற்களிடையே உணங்கிய மருந்து செடி போல இருந்தது. புலிக்கூட்டத்திடையே துள்ளி ஓடாத மானை கண்டான். சிந்தனை முகத்தில் தேக்கி தன் வாழ்வை எண்ணி நிந்தனை செய்து கொண்டிருந்த சீதையை கண்டான். அவள் நினைவுகள் பழமைக்கு சென்று ஊர்ந்து கொண்டிருந்தன. ஆட்சி இல்லை என்ற போது நிலை கலங்காத அவனது பேராண்மை அவளுக்கு பெருமிதம் தந்தது. வில்லை முறித்து வீரம் விளைவித்து தன்னை மணந்து கொண்ட வெற்றியை நினைவில் கொண்டு வந்து நிறுத்தினாள். அந்நியரிடமும் அன்பு காட்டி உறவு கொண்டாடிய உயர்வை எண்ணி பார்த்தாள். ஏழமை வேடுவன் என்றும் பாராது அவனோடு தோழமை கொண்ட உயர் நட்பை நினைத்து மகிழ்ந்தாள். நட்பு கொள்ளும் ராமனது ஒப்புயர்வற்ற மனநிலை அவள் மனக்கண் முன் வந்தது. மழுப்படை ஏந்தி வந்த பரசுராமனை கோதண்டராமனாக இருந்து அடக்கி ஆணவம் நீக்கியதை நினைத்து பார்த்தாள். சயந்தன் காக்கை வடிவம் கொண்டு அவர்களிடையே புகுந்து அற்ப ஆசையால் அவள் மார்பை குத்தி மகிழ்ந்த போது தர்ப்பை புல் ஒன்று கொண்டே அவனை விரட்ட அவன் கண் ஒன்றனை குருடாக்கியது. அச்சோக செய்கை அவள் கண் முன் வந்து நின்றது. கரம் பற்றி வானிடை எடுத்துச் சென்ற கிராதகனை வாள் கொண்டு வெட்டிய வீர செய்கையை எண்ணி பார்த்தாள். பெருமை மிக்க ராமன் செயல்கள் அவளுக்கு ஊக்கம் தந்தன. இடர் சிறிதும் நேராமல் காத்த வீரன் தன்னை மீட்க வராதது அவளுக்கு வியப்பாயிருந்தது. அதற்கு காரணம் யாதாயிருக்கும்? இலக்குவன் கிழித்த கோட்டை அழித்து விட்டேன், அதற்காக என்னை தன் மனத்தில் அழித்து விட்டானா? கொண்டு சென்ற அரக்கன் உண்டு முடித்திருப்பான் என்று அயர்ந்து ஓய்ந்து விட்டானா? பாதுகையை ஏந்தி சென்ற பரதன் விரதத்தை காக்க முடியாமல் பரதனிடம் வந்து திரும்ப அழைத்து சென்று விட்டானா? இரக்கமற்ற ராவணன் இலங்கை நகரில் என்னை சிறை வைத்திருப்பான் என்பதை அறியாமல் திகைத்திருப்பானா? இத்தகைய வினாக்கள் வினாடிக்கு வினாடி மாறி மாறி அவள் மனத்தில் எழுந்தன. அழுத கண்ணோடு அவனையே நினைத்து காத்து கொண்டிருக்கிறாள் என்ற செய்தியை யார் அவனுக்கு சொல்ல போகிறார்கள் என்ற ஏக்கம் அவளை வாட்டியது. உறக்கம் இழந்த நிலையில் அவளுக்கு உதவியாய் திரிசடை என்பவள் பேச்சு துணையாய் இருந்தாள். அவள் வீடணன் மகள். தன் இடக்கண்ணும் புருவமும் துடிப்பதை அத்தூய சீதை வீடணன் மகளிடம் எடுத்துரைத்தாள்.
அது நன்மைக்கு அறிகுறி என்று நாளும் தெரிந்தவள் போல் அந்நங்கை சீதைக்கு விளக்கி உரைத்தாள். அரை உறக்கத்தில் நிறைவு பெறாத தான் கண்ட கனவினையும் திரிசடை சீதைக்கு உரைத்தாள். பேயும் கழுதையும் இழுத்துச் சென்ற தேரில் இரத்த ஆடையாய் ராவணன் தென் திசை நோக்கி இறுதி யாத்திரை செல்வதை கனவில் அவள் கண்டாள். அரிமா இரண்டு புலிகளோடு வந்து யானைகளை அடித்துக் கொன்ற கனவும் கருத்துள்ளதாயிருந்தது. ராமனும் இலக்குவனும் அனுமனோடு வந்து இலங்கை வேந்தனை வெல்லும் நிகழ்ச்சி இதில் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. காட்டில் சிறைப்பட்டிருந்த தோகை மயில் விடுதலை பெற்று விண்ணில் பறந்து சென்றது என்றும் கூறினாள். சோகத்தில் அகப்பட்டிருந்த சீதைக்கு விரைவில் விடுதலை கிடைக்கும் என்பதை அது தெரிவித்தது. நம்பிக்கை ஊட்டும் திரிசடை கனவுகள் அவள் விரும்பி கேட்பவையாய் அமைந்தன. திருமகள் திருவிளக்கு ஒன்றினை ஏந்தி ராவணன் மனையிலிருந்து வெளிப்பட்டு வீடணன் கோயிலில் அடியெடுத்து வைத்தாள். ஆட்சி மாறும் ராவணன் வீழ்ச்சியை இக்கனவு உணர்த்தியது. அக்கனவுகளை தொடர்ந்து விருப்புற்று கேட்டு மறுபடியும் திரிசடையை கண்ணுறங்க வேண்டினாள் சீதை. சீதை இருக்குமிடம் அடைந்த அனுமன் கண்ட காட்சி அவனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. நம்பிக்கை நட்சத்திரமாய் அவள் ஒளிவிடுவதைக் கண்டான். செல்வச் சிறப்பும் இன்பக் களிப்பும் அதிகார ஆதிக்கமும் மிக்க ராவணன் ஆதிக்கத்தில் அவள் ஒளி தரும் சுடர் விளக்கமாக இருப்பதை அறிந்தான். அறம் அழியவில்லை என்று அகமகிழ்ந்தான். கற்பின் மாட்சியால் அவள் பாராட்டும் சிறப்பினை உடையவள் என்பதை அறிந்தான். பிறந்த மனைக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடி தந்திருக்கிறாள் என்று பாராட்டினான். மாசுபடியாத மாணிக்கத்தை கண்டெடுத்த மனநிறைவு அவனை அடைந்தது. இழந்த வாழ்வு மீண்டும் ராமன் பெறுகிறான் என்பது அவனை மகிழ்ச்சியில் ஆட்டி படைத்தது. கல்லை பெண்ணாக்கிய ராமன் மனைவியின் நெஞ்சு கல்லை போன்றது என்று கண்டுகொண்டான். பெண்மைக்கு பெருமை சேர்க்கும் திண்மை அவளிடத்தில் இருந்ததை கண்டான். எதிர்பாராதவாறு இலங்கை வேந்தன் ராவணன் ஆடை அங்காரத்தோடும் அரம்பை மகளிரும் பணிப்பெண்களும் அவனை சூழ்ந்து வரவும் சீதை இருக்கும் இடம் நாடி வந்தான். அரக்கியரையும் அரம்பியரையும் விலகச் சொல்லி தான் மட்டும் தனியனாய் சீதையை நெருங்கினான். அவள் கடும் புலிக்கு நடுங்கும் இளமான் ஆனாள். ஆசை வெட்கம் அறிவதில்லை. நாக்கூசாமல் தன் ஆசைகளை வாய்விட்டு பேசினான். தன்னை அவள் அடைவதால் அவளுக்கு உண்டாகும் நன்மைகளை எடுத்துரைத்தான். செல்வச் சிறப்பும் ஆட்சி பொறுப்பும் உடைய என்னை மதிக்காமல் காட்டில் திரியும் அற்ப மனிதனாகிய ராமனை கற்பு என்னும் பேரால் நினைத்துக் கொண்டிருப்பது அறியாமை, வாழத் தெரியாமை என்று அறிவித்தான். அவளை அடையாமல் அவதிப்படும் தன் மன வேதனையை பலவாறு எடுத்து கூறினான்.
அருளில்லாமல் தன்னை இருளில் விட்டு கஞ்சத்தனமாய் நடந்து கொள்ளும் வஞ்சிக்கொடி என அவளை சாடினான். தன்னை அவள் கூடாவிட்டால், தான் அவளை அடையாவிட்டால் உயிர் விடுவது உறுதி என்று இயம்பினான். அவன் அடுக்கு மொழிகளை தடுத்து நிறுத்த விரும்பினாள். இனி இதை பொறுப்பதில்லை என்று சீறி சினந்தாள். அவன் செய்த தவறுகளை எடுத்து கூறி அவன் கொடுமைகளை சாடினாள். வஞ்சனையால் மான் ஒன்றினை ஏவி தன்னை வலையில் சிக்க வைத்தது அவனது கோழைத்தனம் என்று சுட்டிக்காட்டினாள். சடாயுவை கொன்றது அநீதி என்று எடுத்துரைத்தாள். ராமனை அற்ப மனிதன் என்று சொன்னதற்கு எதிராக அவன் வீரத்தையும் வெற்றிகளையும் விவரமாக கூறினாள். அரச மகன் என்பதால் ராமனை தான் மணக்கவில்லை, ஆற்றல் மிக்க வீரமகன் என்பதால் தான் மணந்து கொண்டதாய் கூறினாள். வில்லை வளைக்க முடியாமல் பேரரசர் பின்வாங்கிய நிலையில் அதனை வளைத்து அவ்வெற்றியையே தனக்கு மணமாலையாக சூட்டினான் என்பதை சுட்டிக்காட்டினாள். செல்வத்தை காட்டி செருக்கோடு பேசுவது மடமையாகும் என்றாள். அதனால் தன்னை மருட்டுதல் பயன் தராது என்றாள். அறிவு குறைந்தவள் என்று சொல்லி தன்னை ஏழை என்று அவன் சுட்டியதற்கு எதிர்ப்பாய் அவன்தான் ஏழை என்பதனை எடுத்து காட்டினாள். அறிவின்மை, வஞ்சக செயல், வீரமின்மை, கோழைத்தன்மை இவைதான் ஏழைமையின் சின்னங்கள். நீதான் ஏழை என்று ஏழ்மைக்கு புது விளக்கம் தந்தாள். செல்வமின்மை ஏழ்மை அன்று, அறிவின்மைதான் ஏழ்மை என்று அறிவித்தாள். தெய்வங்கள் வரம் தருகின்றன என்றால் தவத்துக்கும் ஆற்றலுக்கும் தரப்படுகின்ற மதிப்பு என்று அதனை கொள்ள வேண்டும். ஆற்றல் உள்ளவர்க்கு வரமளிப்பதால் அவர்கள் உலகுக்கு நன்மை ஆற்றுவர். உலகு நன்மை கருதிதான் பதவிகள் தரப்படுகின்றன. வரம் கொடுக்கும் தெய்வங்கள் தவறு செய்ததில்லை. தரம் கெட நடந்து கொள்ளும் நீதான் தவறு செய்கிறாய். அதனால் தருக்கும் செருக்கும் கொண்டு உலகை ஆட்டி படைக்கிறாய். பொது வாழ்வையும் கெடுக்கிறாய். உன்னையும் நீ நாசப்படுத்திக் கொள்கிறாய். பதவிகளும் பாராட்டுகளும் ஆக்க வழியில் மனிதரை ஊக்குவிப்பதற்காக, அழிவு பாதையில் அவற்றை பயன்படுத்துவதற்காக அன்று என்று அறிவுரை கூறினாள். உன் போர்க்களத்து வீரத்தை காட்டி பெருமைப்படுகிறாய். வாழ்க்கை களத்தில் அப்பேராண்மை இருக்க வேண்டாவா? பிறன்மனை நோக்காத பேராண்மை உனக்கு பீடு நடையும் பெருமையும் தருமே. ஒழுக்கம் விழுப்பம் தருமே, ஒழுக்கமின்மை கேடு தருமே என்று தொடர்ந்து கூறினாள். நேராய் அவனோடு முகம் கொடுத்து பேசி அவனை பெருமைப்படுத்த அவள் விரும்பவில்லை. அப்பார்வையும் அவனுக்கு வெறியை உண்டாக்கி கெடுத்துவிடும். அதனால் ஒரு துரும்பை எடுத்து போட்டு அதனை பார்த்து விழித்து இக்கருத்துக்களை கூறினாள். அற்ப மனிதன் என்று கூறிய அவனை அவள் ஒரு அற்ப புழுவாக கூட மதிக்கவில்லை. ஜீவனுள்ள பொருளை மதிக்க விரும்பவில்லை. கிள்ளை மொழி போல பேசுவதாய் அவன் அவற்றை எடுத்துக்கொண்டான். அவள் பேச்சு ஒவ்வொன்றும் அவன் ஏக்கத்தால் விடும் பெருமூச்சுக்கு காரணமாய் அமைந்தன. நீ இல்லாமல் நான் இல்லை என்று சோக கீதம் பாடினான். நோய்க்கு அவள்தான் மருந்து என்று வற்புறுத்தி கூறினான். தானாய் பழுக்காத பழத்தை அடித்து பழுக்க வைக்க நினைத்தான். அது பழுது ஆகிவிட்டது. அச்சுறுத்தினால் அவள் நிச்சயம் பணிவாள். நயப்புரை பேசினால் தன்னை நாடுவாள் என்று எதிர்பார்த்தான். இரண்டிலும் தோல்வி அடைந்தான்.
இன்னும் இரண்டு மாதம் தவணை தருகிறேன் என்று தெரிவித்தான். காலில் விழுந்து வணங்கி கேட்கிறேன், மறுத்தால் என் வானில் விழுந்து நீ மடிய வேண்டுவதுதான் என்று இறுதி உரை கூறி எச்சரித்தான். ஆதிக்க வெறி அவனை ஆட்கொண்டது. அதிகாரத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நினைத்தான். சீதைக்கு காவலாய் நின்ற அரக்கியருக்கு அவளை பணிய வைக்கும்படி ஏவலிட்டான். இன்னுரை கூறியாவது வன்முறை செயலாலாவது அவளை படிய வைக்க வேண்டும் என்று முடிவாக கூறி சென்றான். அரக்கியர் ஆவேசம் கொண்டனர். கொல்லுமின் தின்னுமின் என்று கூறி அவளை சுற்றி வட்டமிட்டனர். பேய் கூட்டமாய் மாறி கத்திட்டு அச்சுறுத்தினர். அருவருப்பான காட்சி சீதைக்கு வெறுப்பு ஊட்டியது, வேதனையை தந்தது. ராவணனை எதிர்க்க முடிந்தது, இப்பேய் கூட்டத்தை ஓட்ட முடியவில்லை. திரிசடை இடைமறித்தாள். ஆட்சி நிலைக்கும் என்று ஆரவாரம் செய்கிறீர். நாளை ஆட்சி மாறினால் அதிகாரிகளின் நிலையை பற்றி சிந்தித்து பாருங்கள் என்று குறிப்பாய் அறிவுறுத்தினாள். அடிமைகள் அவர்கள், அதனால் அடங்கி நின்றனர். அரசனின் ஆணைக்கு அஞ்சி புறக்காவல் மட்டும் மேற்கொண்டு ஒதுங்கினர். சீதைக்கு வாழ்க்கை கசந்து விட்டது. துன்பத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. உயிர் அவளுக்கு சுமையாய் விளங்கியது. உயிருக்கும் உணர்வுக்கும் மதிப்பு தராமல் தன் உடலை ராவணன் விரும்புவதை அவள் வெறுத்தாள். அழகு தனக்கு எதிராக போராடுவதை அறிந்தாள். மானமிழந்த பின் வாழாமை இனியது என்ற முடிவுக்கு வந்தாள். உயிர் விடுதற்கு துணிந்தாள். அருகிலிருந்த குறுக்கத்தி செடி அவளுக்கு உதவியாய் நின்றது. அதனை சுருக்கு கயிறாய் மாற்ற நினைத்தாள். வாழ்க்கையின் கரை ஓரத்தை கண்டாள். மயிரிழையில் அவள் உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. தடுத்து நிறுத்த வேண்டும். என்ன செய்வது? அவள் நோய்க்கு மருந்து யாது? அனுமன் நடந்த இந்நிகழ்ச்சிகளை நாடகம் போல் கவனித்து வந்தான். சோகத்தின் எல்லையில் இருப்பவளை வேகமாக காத்தல் வேண்டும். அதற்கு மருந்து ராமன் என்ற திருப்பெயர்தான். ராமன் வாழ்க என்று குரல் கொடுத்தான். அப்பெயர் அவளுக்கு உயிரை தந்தது. புத்தொளியை கண்டாள். அவள் பார்வை ஒளிவந்த திசையை நோக்கிற்று. வீரனே, நீ யார் என்று கேட்டாள். ராமன் அனுப்பிய தூதுவன், பெயர் அனுமன் என்றான். காட்டு கூச்சல் கேட்டு பழகிய அவளுக்கு தெய்வ கீதம் கேட்பது போலிருந்தது. அவள் உள்ளம் உருகியது. ராமன் பெயரை கேட்டதும் அவளுக்கு வாழ்க்கை வாயில் தென்பட்டது. வேதங்கள் மறையவில்லை. அவற்றின் நாதங்களை அவளால் கேட்க முடிந்தது. நீதியும் அறமும் அழியவில்லை. நேர்மைகள் தழைக்கின்றன என்பதை உணர்ந்தாள். ராமன் தன்னை கைவிடவில்லை, உயிர் காவலனாயிருக்கிறான் என்பதை அறிந்தாள். அரக்கர் வாழும் இடத்துக்கு குரங்கினம் வந்தமை அவளுக்கு வியப்பை தந்தது. நீ எப்படி இங்கு வந்தாய் என்று கேட்டாள். அங்கதன் தலைமையில் தென் திசை நோக்கி அனுப்பப்பட்ட படை வீரர்களுள் தான் ஒருவன் என்பதையும் தான் இலங்கை மாநகரில் சீதையை கண்டதையும் விளம்பினான்.
இங்கு தான் இருப்பது அவனுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். காட்டிடை நீவிரிட்ட மற்ற அணிகலன்கள் தான் உம் மங்கள அணியை காத்தன என்று கூறினான். செய்தி கேட்டதும் உய்தி உண்டு என்று நம்பினாள். அவன் சொன்னவற்றிற்கு ஆதாரம் காட்ட முடியுமா என்று கேட்டாள். ராமனிடமிருந்து தான் வந்ததையும் அவன்தான் அனுப்பி வைத்தான் என்பதையும் கூறி ராமன் திருமேனி அழகை கூறினான். அப்போது அவன் தான் ஒரு சொல்லின் செல்வன் என்பதையும் நிறுவினான். கவிஞனாகவும் காட்சியளித்தான் அனுமன். ராமன் திருவடிகள் தாமரை போன்றும் பவளத்தை போன்றும் உள்ளன. கால் விரல்கள் இளஞ்சூரியனை போன்றன. நகங்கள் வைரத்திலும் அழகியன. கணுக்கள் அம்பர துணியை போன்றன. தொடைகள் கருடனின் கழுத்தை போன்றன. உந்தி மகிழ மலருக்கு ஒப்பாகும். மார்பு திருமகள் உறையும் இடமாகும். கைகள் ஐராவதம் என்னும் யானையின் துதிக்கை போன்றது. கை நகங்கள் அரும்பு போல கூர்மையன. தோள்கள் மலை போன்றன. கழுத்து திருமாலின் கரத்தில் உள்ள சங்கு போன்றது. முகமும் கண்களும் தாமரை மலர்கள் போன்றன. பல்லுக்கு முத்தும் நிலவின் துண்டும் ஓமைகள். குனித்த புருவம் வளைந்த வில் போன்றது. நெற்றி எட்டாம் நாள் சந்திரன் போன்றது. நடைக்கு எருதும் யானையும் ஓமை என்றாள். ராமன் உருவை இவ்வர்ணனைகளால் அனுமன் காட்டினான். அவனுடைய ஒவ்வொரு சொல்லும் அமுத துளிகளாய் அவள் செவிகளில் நிறைந்தன. தேன் துளிகளாய் இனித்தன. உன் அமுத மொழிகள் என் மனத்தை வருக்கிவிட்டன. என் உயிரை தளிர்ப்ப செய்து விட்டாய். வாழ்க நீ என்று வாழ்த்தினாள். காட்சிக்கு சான்று தந்த நீ சாட்சி வேறே ஏதாவது கூற முடியுமா என்று கேட்டாள். ராமனுக்கும் சீதைக்கும் மட்டுமே தெரிந்த சுவையான அனுபவங்கள் சில அனுமனிடம் தெரிவிக்கப்பட்டன. அவற்றுள் இரண்டனை அவன் எடுத்துரைத்தான். நாட்டை விட்டு காட்டுக்கு சென்ற போது அயோத்தியின் மதிலை கடக்கும் முன்பு காட்டை அடைந்து விட்டோமா என்று கேட்ட சீதையின் குழந்தைத்தனத்தை நினைவுபடுத்தினான். சுமந்திரனிடம் பூவையையும் கிள்ளையையும் கவனித்துக் கொள்ளும்படி தங்கையருக்கு சொல்லி அனுப்பிய அன்பு செய்தியை அறிவித்தான். கூற்றுகளால் அவளை நம்ப வைத்த அனுமன் உறுதி தரும் அடையாளம் ஒன்றையும் அவள் முன் நீட்டினான். ராமன் கைவிரலை அழகுபடுத்திய மோதிரமாய் அது இருத்தலை கண்டாள். அதை அன்புடன் வாங்கி கொண்டாள். வஞ்சகர் நாட்டுக்கு வந்ததால் அது மாசுபட்டு விட்டதே என்று கூறி கண்ணீரால் அதனை குளிப்பாட்டினாள். அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. செத்தவர் உயிர் பெற்றது போலவும், இழந்த மாணிக்கத்தை பெற்ற நாகத்தைப் போலவும், விழி பெற்ற குருடனைப் போலவும், பிள்ளையை பெற்ற மலடியைப் போலவும் அவள் விளங்கினாள். என் உயிரை தந்த உத்தமன் நீ என்று அனுமனை அவள் பாராட்டினாள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.